வணக்கங்க. நாம் பார்க்குறது ஓமலூர் பைபாஸை பார்த்துட்ருக்கோம். ஓமலூர் பைபாஸுக்கு முன்னாடியே நம்ம இடங்க. ஓமலூர் ரவுண்டானத்துக்கு போக தேவையில்லைங்க. ஓமலூர் என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இடம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குதுங்க. அதோடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்லியிருக்காங்க. ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க, பேசிக்கலாம். ஏன்னா இடம் எங்கள் ஓனர் தாங்க. சரிங்களா? இந்த இடத்தையும் உங்களுக்கு கரெக்டாக காமிச்சிருப்பேன் பாருங்கள். இதுதான் அந்த இடம். இது வந்து முப்பது அடி அகல பாதைங்க, முப்பது அடி ரோடுங்க. இது இந்த இடம் வந்து வடக்கு கிழக்கு கார்னர் பிட்டுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தேவைப்படுறவங்க கரெக்டாக கால் பண்ணுங்கள். மீடியேட்டராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான கமிஷன் உண்டுங்க. பார்ட்டியாக இருந்தாலும் சரிங்க, கால் பண்ணுங்கள். இதுதாங்க அந்த இடம். மீடியேட்டராக இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் கமிஷன் உண்டுங்க. கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நம்ம கம்பெனி சார்பாக அந்த இடத்த கூட்டிகிட்டு போய் காமிச்சிடுவாங்க. சரிங்களா? நல்ல இடங்க, முப்பது அடி அகலங்க ரோடு, நல்லா வடக்கு திசை, வடக்கு கிழக்கு கார்னர் பிட்டுங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.